ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ஏடிபிசி வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில தினம் தினம் புதிய புதிய ஆன்மீக தகவலை கேட்டுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை சொல்ல Rajayogam Doctor K. Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், திருமணத்துல பொருத்தம் ரொம்பவே முக்கியம் அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்துட்டு வரீங்க சார். அந்த வகையில நாடி பொருத்தம் அப்படின்னா என்ன சார்?
நாடி பொருத்தம், திருமண பொருத்தம் பன்னிரெண்டு பொருத்தங்களில் நாடி பொருத்தம் அப்படிங்கிறது நடுநிலையான பொருத்தமாக கணவன் மனைவி இருவருமே வருத்தம் இல்லாத வாழ்க்கையை வாழ்ந்து காட்டக்கூடிய அமைப்பிற்கு மிகப்பெரிய பொருத்தமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த நாடி பொருத்தம் வந்து நடுநிலையாக அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இந்த நாடி அப்படிங்கிறது பொதுவாகவே எல்லா மனுஷாளுக்குமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்று வகையான நாடிகள் இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது வந்து வைத்திய சாஸ்திரம் நமக்கு சொல்லி வச்சிருக்குது.
இந்த நாடி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒருவருடைய நாடியை பிடிச்சாலே அவருக்கு எந்த மாதிரியான நோய் இருந்துகிட்டு இருக்குது, அல்லது எந்த மாதிரியான நோய் வரப்போகுது, அல்லது எந்த மாதிரியான உடலில் குறைபாடுகள் இருக்குதுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த குறைபாடுகளை வந்து எந்த மாதிரி சரி செய்யணுங்கிற விஷயத்தை, வைத்தியம் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து எந்த மாதிரியான சூட்சுமத்தை கையாளணுங்கிற விஷயத்தை நாடி பிடித்து பார்க்கும் பொழுதே தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரி வெறுமனே நாடி அப்படிங்கிறத விட இந்த நாடி பொருத்தம் பார்க்கும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து காட்ட முடியுங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய அந்த நாடி பொருத்தத்தை பார்க்கும் பொழுதே வாழ்க்கை முழுவதும் அவங்களுடைய வாழ்க்கை எந்த மாதிரியான அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை சிறப்பாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பொருத்தமாகத்தான் இந்த நாடி பொருத்தம் இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. பொதுவாகவே தின பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம். திரும்பவும் சொல்கிறேன், தின பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை பொருத்தம், இந்த மூன்று பொருத்தம் இருந்துன்னு வைங்களே நாடி பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை அப்படிங்கிறத வந்து திருமண சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. இருந்தாலும் இந்த நாடி பொருத்தம் இல்லாமல் இருந்துன்னு வைங்களே தேவையில்லாத நோய் நொடிகள் வரக்கூடியது. அந்த மாதிரி நோய் நொடிகள் வந்தால் கூட அவ்வளவு எளிதாக குணமாகாத ஒரு தடங்கள் தாமதங்களை ஏற்படுத்துதுங்கிற விஷயத்தை இந்த நாடி பொருத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வீட்டு மேலிருந்து விழுந்து இறந்தவரும் உண்டு, விமானத்திலிருந்து விழுந்து பிழைத்தவரும் உண்டு என்கிற விஷயத்தை வந்து நகைச்சுவையாக சொல்லுவோம். புல்லு தடுக்கி விழுந்து இறந்தவரும் உண்டு, புல்லட்டே பாஞ்சால் கூட பொழைச்சவரும் உண்டு அப்படிங்கிற விஷயத்தை கிராமப்புறங்களில் வந்து நகைச்சுவையாக சொல்லுவாங்க. அந்த மாதிரி சின்ன சின்ன விபத்துகளில் கூட பாதிப்பு ஏற்படக்கூடிய, மரணம் ஏற்படக்கூடிய, கண்டங்கள் ஏற்படக்கூடிய சூழலை வந்து இந்த நாடி பொருத்தம் ஏற்படுத்துது. அதாவது நாடி பொருத்தம் இல்லாமல் இருந்தால் ஏற்படுது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட சாதாரண தலைவலி காய்ச்சல் வந்து அது வந்து பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருந்துகிட்டு இருக்குது. நோய் அப்படிங்கிற விஷயம் இல்லாமல் இருக்க முடியாது. காலம் கலிகாலமாக இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் நோய் அப்படிங்கிறது ஒரு சிறு சிறு நோய் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு நோய் வந்தால் கூட வந்த இடம் தெரியாமல் தானாக போகக்கூடிய சூழல் இருந்துகிட்டு இருக்கும்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஆனால் நாடி பொருத்தம் இல்லாமல் வந்துன்னு வைங்களே, இந்த நோய் அப்படிங்கிறது அடிக்கடி மருத்துவமனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது ஆயுள் காலத்தில் ஒரு முறை இரண்டு முறை போனால் பரவாயில்ல. அதாவது வார வாரம் வந்து கண்டிப்பாக மருத்துவமனை போகக்கூடிய ஒரு நிர்பந்தத்தை எது ஏற்படுத்துது அப்படின்னா நாடி பொருத்தம் இல்லாத இந்த கணவன் மனைவி இருவருக்குள்ளே ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். நாடி பொருத்தம் இல்லாதவர்களுக்கு நீங்கள் எவ்வளவு மருந்து மாத்திரை எடுத்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான அந்த மருந்து மாத்திரைகள் முழுமையான ஒத்துழைப்பு தருவதற்கு இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவியுடைய உடலியல் அமைப்புகளில் வந்து ஏருக்கு மாறான எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய சூழலும் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது. கடமைக்காக கல்யாணம், கடமைக்காக தாம்பத்தியம், பெருமைக்காக வாழ்க்கை அப்படின்னு உங்களுடைய சூழலில் வந்து ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் போயிட்டு இருக்குமே தவிர்த்து உண்மையான ஆத்மார்த்தமாக ஒரு அன்பை செலுத்தி ஆத்மார்த்தமான ஒரு அமைப்பில் வந்து திருமண வாழ்க்கை அமையாதுங்கிற விஷயத்தையும் இந்த நாடி பொருத்தம் நமக்கு நச்சுன்னு சொல்லக்கூடிய விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்குது. நோய் வந்ததுக்கப்புறம் மருத்துவரை பார்க்குறோம் அப்படிங்கிறத விட நோய் வருவதற்கு முன்னாடி நோயே வாராமல் காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய வைத்தியர் நம்மளுடைய மனைவி அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி நாடி பொருத்தம் உள்ளவர்களுக்கு நோய் வருது அப்படிங்கிறத விட நோய் வாராமல் காப்பாற்றக்கூடிய, அதற்கு தகுந்த மாதிரியான உணவு முறைகளை கையாளக்கூடிய, அதற்கு தகுந்த மாதிரி உபசரிப்பான வார்த்தைகளை பேசக்கூடிய இந்த உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளவுதான் அரண்டு போயிருந்தாலும் மிரண்டு போயிருந்தாலும் ஆறுதல் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு மனைவிக்கு உண்டான சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எந்த குடும்பத்தில் நாடி பொருத்தம் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்தில் அப்படிங்கிறத உறுதியாக தெரிஞ்சுக்கலாம்.
சார், திருமணத்துல நாடி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்பவே நன்றி சார். திருமணத்துல நாடி பொருத்தம் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிற தெளிவான விளக்கத்தை சார் சொல்லியிருந்தாரு. இதே போல வேறொரு ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில புதுமையான தகவலோட நாங்க வந்து உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.